சென்னை நியூஸ் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் பணியில் இருந்த சென்னை மாநகராட்சி வாகன ஓட்டுநர் மாநகராட்சியில் துப்புரவு பணியாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு பணியில் சேர்ந்த நித்யானந்தம் என்பவர் ஓய்வு பெற்றார் அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது ஓய்வு பெறும்போது அவருக்கு எந்த பண பலனளிக்காமல் வெறும் கையோடு வழி அனுப்பியிருக்கிறது சென்னை மாநகராட்சி நிர்வாகம் சென்னை ராமாவரம் பஞ்சாயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஓட்டுநராக தன் பணியை தொடங்கியிருக்கிறார் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சென்னை மாநகராட்சியில் ஓட்டுநர் பற்றாக்குறை காரணமாக சென்னை மாவட்ட ஆட்சியின் உத்தரவின் பேரில் நெற்குன்றம் பகுதியில் சென்னை மாநகராட்சி குப்பை அள்ளும் லாரி ஓட்டுநராக நியமிக்கப்பட்டார் தற்போது அவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு பண பலன் எதுவும் அளிக்கவில்லை இதுகுறித்து அவர் கூறியதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ராமாபுரம் பஞ்சாயத்தில் வாகன ஓட்டுநராக பணியில் சேர்ந்தேன் பிறகு சென்னை மாநகராட்சிக்கு ஓட்டுநர்கள் தேவைப்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் நெற்குன்றம் பகுதியில் பணி செய்து கொண்டிருந்தேன் கொரோனா பேரிடர் காலத்தில் தடுப்பூசி போட்டுக்கொண்ட காரணத்தில் பக்கவிளைவு ஏற்பட்டு என் சிறுநீரகம் சுருக்கம் ஏற்பட்டதினால் என்னால் தொடர்ந்து ஓட்டுநர் பணியினை செய்ய முடியவில்லை ஆகவே மாநகராட்சி அலுவலகத்தில் வாட்ச்மேனாக இருந்து வந்தேன் எனது முப்பது ஆண்டு கால பணியினை கணக்கிலிடாமல் எனக்கு எந்த சென்னை மாநகராட்சி நிர்வாகமும் பண பலன் அளிக்கவில்லை நான் பணியில் என் உடலையே வருத்தி நோய்வாய்ப்பட்டதுதான் மிச்சம் இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவை கூட உடன் பயணித்த பணியாளர்களின் ஏற்பாட்டில் நடந்தது அவர்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று வேதனையுடன் தெரிவித்தார் ஆனா போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம போறதுதான் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு இருந்தாலும் தொடர்ந்து வர மன்றத்துல கண்டிப்பா வலியுறுத்தி போன மன்றத்துல நானு பட்ஜெட் செஷன்ல இதை நான் வந்து சொன்னேன் நிறைய பேர் இருக்கும் உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது நிறைய பேர் நிலை ஆகிட்டாங்க அதனால் தயவு செஞ்சு அது ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபலன் கொண்டு வாங்கன்றத இது வரைக்கும் நிறைய தடவை பேசிட்டேன் நான் மன்றத்தில் திரும்பவும் அதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம மன்றத்தில் போராடுறோம் நம்மளோட அதிகாரம் உள்ள வரைக்கும் நம்ம போராடுறோம் இருந்தாலும் அந்த கேஸ் ஃபாலோ பண்ணுறவங்க அதை கொஞ்சம் ரிட்டையர் ஆனவங்களுக்கும் நாளைக்கு பர்மனெண்ட் ஆகும் போது அந்த பிரதிபலன் கிடைக்கணுன்றதை உங்கள் அட்வொகேட் சார்பாக அவங்களுக்கு நீங்கள் வந்து தெரிவித்து அவங்கள்ட்ட அதுக்கும் சேர்ந்து கோரிக்கை மூலமாக கொடுத்து கேட்கணுன்றது மாட்டது நேரத்தில் தெரிவித்து ஐயாவுக்கு வாழ்த்து கூடுறேன் பஸ் வாழ்த்து வாங்குவேன் போ <laughs> <laughs> எல்லாத்தையும் சொன்னாங்க ஓட்டில் சொன்னா அப்படிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொண்ணூத்தி நாலு பதினோராம் மாதம் தீர்மானம் போட்டு பஞ்சாயத்து கோர்ட்ல நான் வேலைக்கு சேர்ந்தேன் வேலைக்கு சேரும் அதன் பிற்பாடு தொண்ணூத்தி எட்டுல சிஎம்டில வண்டி வாங்கி கழிநீர் வண்டி வாங்கி அந்த கழிநீர் வண்டிக்கு என்ன டிரைவரா அதுவும் கலெக்டரோட தீர்மானம் போட்டு தீர்மானம் நிறைவேற்றி அதுபடி தான் எனக்கு இதுவா போட்டாங்க டிரைவரா போட்டாங்க தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல இருந்து இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் பஞ்சாயத்து போட்டு இது இதுவரைக்கும் எந்த ஒரு பர்மெண்ட்டும் கிடையாது ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாசம் எடுத்து வாங்க கார்பரேஷன் எடுத்து டிவிஷனு பதினஞ்சு ஜோன் ஆகி எடுத்தாங்க மாதிரி அதனால நான் வாட்ச்மேன் மாதிரி இந்த பாத்து நைட்டு இது வரைக்கும் நாலு வரைக்கும் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இப்போ எனக்கு எந்த ஒரு பண பயனும் இல்லாம நான் இன்னைக்கு நடத்துறேன் எனக்கு நடத்துறாங்க ஐயா தான் நடத்துறேன்னு சொன்னாங்க நான் நடத்துறேன் எங்க எல்லாம் திருச்சி இல்ல இருந்தாலும் நான் ஒர்க்கருக்கு ஏதாவது ஒரு நல்லபடியா நான் பண்ணிட்டுதான் போவேன் அப்படின்ற ஒரே முடிவுனால இன்னைக்கு எல்லாத்தையும் ரெண்டு பண்ணி எடுக்கணும்னு வந்து அது அதிகாரி நம்ம ராதாச்சு தியாகராஜபுடி மணி மணி அண்ணா எல்லாம் நம்ம கவுன்சிலர் நாராயண அதிகாரிகள் எல்லாம் என் குழந்தை உட்கார்ந்து இந்த விழாவில் நடிச்சுட்டு வந்தாங்க அதுக்காக